வணக்கம். செங்கத்தில் வாடிக்கையாளர் சாப்பிட்ட உணவில் இருந்த கரப்பான் பூச்சி அலட்சியமாக பதிலளிக்கும் உணவக உரிமையாளர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சைவ அசைவ உணவகம் ஒன்று இயங்கி வருகிறது. இன்று செங்கம் நாச்சிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த 5 பேர் அசைவ உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது குணசேகரன் என்பவருக்கு பரிமாறப்பட்ட போது உணவில் கரப்பான் பூச்சி இருந்துள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து உணவக உரிமையாளரிடம் கரப்பான் பூச்சி இறந்து கிடக்கிறது என்று சொன்னதற்கு நீ சாப்பிட்ட இலையில் இருக்கிறதா, அருகில் இருந்தவர் இலையில்தானே உள்ளது என்று அலட்சியமாக பதிலளித்துள்ளார். அப்பொழுது உடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு விதமான ஒவ்வாமை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து உணவக உரிமையாளர்களிடம் கேட்டபொழுது அலட்சியமான முறையில் பதிலளிக்கும் உணவக உரிமையாளர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் உணவகத்தை ஆய்வு கொள்ள வேண்டும் என்றும் வாடிக்கையாளர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
மதியம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்தேன்னா, இது வந்து நல்ல ஹோட்டலு, சுத்தபத்தமாக இருக்கும் தான் நான் அங்கேருந்து இங்கே வந்தேன். ஆனால் இங்கே சாப்பிடும் போது நாங்கள் 4 பேர் ஒரே இதில் உட்காந்துருக்கோம். அந்த சாப்பாட்டில் வந்து பூச்சி இருக்குது. அந்த பூச்சி அவங்கள்ட்ட வந்து எடுத்து காமிச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவர் கொடுக்கவே இல்லை. கேட்டதுக்கு அவர் மேலே உள்ளே போறாரு, வராரு, போறாரு. இப்போ லாஸ்ட் அவங்க போய் கேட்டால் எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் தான் எடுத்து போட்டீங்க, பாக்கெட்லேருந்து போட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இது என்ன இது நியாயம்? அதிகமான ரேட்னு விற்கிறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்றனால தானே எல்லாம் அங்கே வரோம். இல்லைன்னா நாங்கள் அங்கேயே சாப்பிடுவோம்ல.
எதுவுமே பேசாதீங்கண்ணா. எதுவுமே பேசாதீங்க. நீங்க காசு கொடுத்துறீங்க, நாங்க வாங்கிட்டோம். இந்த காசு எங்களுக்கு ஏன் திருப்பி கொடுக்குறீங்க?
நீங்க வந்து அவன் வந்து சாப்பிட்ட கூட சாரி கேட்டது, நீங்க உட்காந்து சாப்பிட்டு சாரி கேட்டதுன்னு சொல்றீங்க.
ஏன் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்க? பெனால்டி எங்களுக்கு. நீங்க காசு எதுக்கு இப்ப எங்களுக்கு கொடுக்குறீங்க?
அப்புறம் 3 4 பேர் ஒன்றா வந்தாங்க.
எட்டு அப்புறம் இப்ப எதுக்கு எங்களுக்கு காசு கொடுத்துட்டான்னு சொன்ன பிறகு திருப்பி ஏன் அந்த காசு எங்களுக்கு? ஆனா எதுவும் பேசாத உண்மையா நீ கொடுத்த காசு எனக்கு வேணாம்.
இருக்கா ஒரு நிமிஷம்க்கா, இங்க வந்து உட்காந்துருங்க.
கொடுத்த காசு எனக்கு ஏன் திருப்பி கொடுக்குறீங்க?
அக்கா இது பாருக்கா, அக்கா இது பாருக்கா.
எனக்கு காசு வேணாம்.